நாம் இன்று பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய திருத்தலங்களில் மிக முக்கியமான ஒன்று தான். முருகனுடைய கோவில் எத்தனையோ இருந்தாலும் இந்த கோவிலுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் திருப்பூர் டு கோவை போகிற வழியில் அவினாசி அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கே இருந்து திருமுருகன் பூண்டி போகணும், இல்லை திருமுருகநாதர் கோவில் போகணுன்னா பஸ்ஸும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. இந்த கோவிலுக்கு அப்படி தான் போகணும். சரி, அப்படி என்ன இந்த கோவிலில் வந்து முருகனை பற்றி சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். அதாவது முருகன் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சார். வதம் செஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிச்சு. அந்த தோஷத்தை நீக்குவதற்காக தான் இந்த கோவிலுக்கு இவர் இங்கே வந்தார். இதில் இன்னொரு சிறப்பு, முருகனுக்கு மட்டும் இந்த கோவில் வந்து உகந்தது கிடையாது, சிவபெருமானுக்கும் உகந்த கோவில் தான் இந்த கோவில். என்னடா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருவர். அவர் வந்து இந்த கோவில் வழியாக, அதாவது சேர நாட்டை ஆண்ட சேரமான் மன்னன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நிறைய பொருட்களையும் செல்வங்களையும் இவற்றை கொடுத்தாராம். அதை கொண்டுட்டு சுந்தர நாயனார் வந்து இந்த சைடாக வந்துக்கிட்டு இருந்தாராம். அப்போ வந்து சிவபெருமானுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சுந்தர நாயனார் பாடல் படிக்க அதை நம்ம கேட்கணும்னு அவருக்கு தோணுச்சாம். அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திருவிளையாடல் செஞ்சு வேடன் வடிவத்தில் அங்கே போயிருக்கிறாரு. போயிட்டு சுந்தரநாயன்கிட்ட இருந்த எல்லா பொருளையும் பறிச்சுட்டு வந்துட்டாராம். பறிச்சுட்டு வந்து அவர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு குழியை தோண்டினார். அந்த குழிக்கு பேர் பார்த்தீங்கன்னா வேடுபரி குழி. அந்த குழியில் எல்லா பொருட்களையும் வச்சுட்டாராம். சுந்தரநாயனார் அவர் சிவன் கோவிலுக்கு வந்து என்ன பண்ணாருன்னா சுந்தர பதிகத்தை படிக்க ஆரம்பித்தார். அப்போ வந்து சிவபெருமான் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், அவருக்கு பறி கொடுத்த எல்லா பொருளையும் திருப்பி கொடுத்தாரு. இன்றைக்கும் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த கோவில் நுழையிற நுழையிற இடத்துல தென்புறமாக ஒரு மேடை இருக்கும். அந்த மேடையில் வேடன் வடிவத்தில் சிவபெருமானும் பறி கொடுத்த அந்த சுந்தரநாயர் பொருட்களை பறி கொடுத்த சுந்தரநாயனாரும் பொருட்களை திரும்ப பெற்ற சுந்தரநாயனார் சிலையும் அங்கே இருக்கும். இங்கே மூன்று தீர்த்தம் இருக்குது. கோவிலுடைய மையத்தில் பார்த்திங்கன்னா சண்முக தீர்த்தமும், இடதுபுறத்தில் ஞான தீர்த்தமும், வலதுபுறத்தில் பிரம்ம தீர்த்தமும் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்கும், ஆருத்ரா அபிஷேகம் நடக்கும், அதே மாதிரி அன்னாபிஷேகம் நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை எப்படி வணங்குறாங்களோ அதே மாதிரி உலகத்தில் எல்லா இடத்துலையும் சிவபெருமானை தமிழ்நாட்டில் வணங்கிட்டு இருக்காங்க. இந்த வேடுபரி குழி அப்படிங்கிறதுக்கும் இந்த வேடன் வடிவத்தில் இவர் போனதுக்குமே திருவிழாவாக பல இடங்களில் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, நம்ம முருகப்பெருமான் இங்கே எப்படிங்க வந்தார் அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு வந்தார். சூரபத்மனை வதம் செஞ்சதுனால தான் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிச்சா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு பதில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு அவர் வந்து சிவபெருமானை பார்க்க போயிருக்கிறாரு. அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, முருகப்பெருமான் கடவுளாக இருந்தாலும் அவருக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்ததுனால சிவபெருமான்கிட்ட போய் என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்குறப்போ சிவபெருமான் சொன்னார், இந்த கோவிலுக்கு போய் சிவலிங்கத்தை வச்சு நீ வந்து அங்கே உள்ள தீர்த்தத்தில் வந்து பரிகாரம் செஞ்சுட்டு நீ பூஜை செஞ்சேன்னா உனக்கு இந்த தோஷம் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் அங்கேருந்து வந்தவர் என்ன பண்ணார் அப்படின்னா, வெளியவே வந்து வேலை என்ன பண்ணிட்டாருன்னா ஊனிட்டார். அப்படி ஊன்றப்போ ஒரு தீர்த்தம் உருவாச்சு. அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து சிவலிங்கத்தை வச்சு அவர் பூஜை செஞ்சார். அதே மாதிரி அவர் வந்து மயில் வாகனத்தையும் வெளியே இறக்கி வச்சிட்டாரு. அதனால இந்த கோவிலை முருகப்பெருமான் கையில் வேலோட இருக்க மாட்டார், மயில் வாகனமும் இங்கே இருக்காது. இதுதான் இங்கே ரொம்ப விசேஷமான ஒன்று. இங்கே கோவில் வந்து மேற்கு பக்கமாக தான் இருக்கும் கோவில் வாசப்படி. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா வடப்புறத்தில் முருகப்பெருமான் முன்புறம் ஐந்து முகமாக காட்சியளிப்பார். பின்புறம் வந்து ஆறாவது முகத்துடன் வள்ளி தெய்வயானையோட இங்கே வந்து காட்சியளிப்பார். இவருக்கு எதிர்மூலையில தான் சிவலிங்கம் இருக்குது. திருச்செந்தூர்லேயும் இதே மாதிரி தான் இருக்குது. சரியா? சரி, இந்த கோவிலில் என்னென்னலாம் நம்ம கும்பிட்டா நடக்கும் அப்படின்னா, ஏதாவது நகை காணாமல் போச்சு, ஏதாவது பொருள் காணாமல் போச்சு, நம்மளுடைய சொத்தை யாராவது வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோவிலுக்கு வந்து இங்கே உள்ள தீர்த்தத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீராடிட்டு நம்ம சிவனையும் முருகனையும் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பறிகொடுத்த பொருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த சண்முக தீர்த்தத்தில் நீராடினா மனநோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இங்கே நீராடி மனநோயால் பாதிக்கப்பட்ட அந்த விஷயம் நீங்கி அவங்க வந்து நார்மலான வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. அதுவும் இங்கே விசேஷமான ஒன்று. சரி, இதே மாதிரி இன்னொரு விசேஷமும் இங்கே இருக்குது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, பாண்டிய நாட்டு மன்னன் வந்து மகாரதன் அப்படிங்கிறவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லையா. அவர் என்ன பண்ணாருன்னா, இங்கே வந்து சண்முக தீர்த்தத்தில் நீராடிட்டு இந்த நீரை எடுத்துகிட்டு போய் வீட்டில் பாயாசம் பண்ணி அந்த பாயாசத்தில் கல்கண்டும் தேனும் கலந்து அதை முருகனுக்கு படைச்சிட்டு அந்த பாயாசத்தை கொண்டு போய் அந்தணருக்கு தானம் செஞ்சாராம். அவருக்கு ரெட்டை குழந்தை பிறந்துச்சாம். அதனால் குழந்தை இல்லாத தம்பதியினர் இந்த கோவிலில் சண்முக தீர்த்தத்தில் நீராடிட்டு வீட்டுக்கு போய் முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் அவங்க கையில் ஒரு குழந்தை இருக்கும். இதுவும் இங்கே இருக்கக்கூடிய விசேஷமான ஒன்று. இப்படிப்பட்ட முருகன் கோவிலுக்கு நம்ம போகாமல் இருக்கலாமா? சரி, இந்த பிரம்மகத்தி தோஷம் எதுக்காக பிடிச்சிச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பிரம்மகத்தி தோஷம் முருகனுக்கு ஏற்பட்டது அவர் சூரனை வதம் செய்த போது அந்தணர்களாக இருந்த அந்த ஏழு தலங்களை துளைத்ததால் ஏற்பட்டது. இது ஒரு வகையான கொலைப்பாவம். இதனை நீக்க முருகன் சிவபெருமானை வழிபட்டு ஏழு சிவாலயங்களை என்ன பண்ணாரு அப்படின்னா நிறுவியே வழிபட்டிருக்கிறாரு. இந்த தோஷத்தின் காரணமாக பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. இது பற்றிய கதை திருமுருகன் பூண்டி தலத்தில் உள்ள ஐதீகத்தின்படி அமைஞ்சிருக்கு. அதாவது அந்தணர் கொலை. பொதுவாக பிரம்மகத்தி தோஷம் என்பது பிரம்ம மந்திரம் ஜெபித்து வாழ்பவர்களான அந்தணர்களை கொல்வதால் ஏற்படுகிறது. சூரபத்மனை கொன்ற போது முருகன் ஏவிய வேல் ஏழு மலைகளில் தவம் செய்து கொண்டிருந்த ஏழு அந்தணர்களை கொன்றதால் முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிச்சு. பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோஷத்தை போக்க முருகன் சிவபெருமானை வழிபட்டார். இந்த வரலாற்றின் காரணமாக திருமுருகன் பூண்டி கோயிலில் பிரம்மகத்தி தோஷம் கல்லாகவே மாறியிருக்கு. பிரம்மகத்தி தோஷம் நீங்க முருகன் ஏழு சிவாலயங்களை அமைத்து வழிபட்டார். இன்றும் அந்த ஆலயங்கள் இங்கே இருக்கு. பிரம்மகத்தி என்பது பிரம்மனை போன்ற புனிதமானவர்களை கொல்வதால் ஏற்படும் தோஷம். இது ஒரு பெரிய கொலைப்பாவமாக கருதப்படுகிறது. முருகன் அசுரனை வெல்லும் முயற்சியில் தவமிருந்த அந்தணர்களை கொன்றதால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அதை நீக்கதான் சிவனை வழிபட்டு பரிகாரம் செஞ்சாரு நம்ம அப்பன் முருகப்பெருமான். இங்கு பார்த்தீங்கன்னா சிவன் வந்து சுயமூர்த்தியாக அருள் பாலிக்கிறாரு. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி ஆறாவது தேவாரத்தலமாகும். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன திருவிழாலாம் நடக்கும்னா மாசியில் பதிமூணு நாட்கள் பிரதான திருவிழா இங்கே நடக்கும். மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம், அன்னாபிஷேகம், கந்தசஷ்டி, தைப்பூசம், நவராத்திரி, வைகாசி விசாகம் இந்த விழாக்களுமே இங்கே வந்து கொண்டாடப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் இது ரெண்டாவது தலங்க. அதனால இத்தலத்துக்கு கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு முறையாவது இந்த தலத்துக்கு நம்ம கண்டிப்பாக போயிட்டு வரணுங்க. இப்படிப்பட்ட முருகன் கோவிலை நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக தவற விடக்கூடாது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி நாகப்பிரதிஷ்டை செஞ்சோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்களெல்லாம் அகலுமா. அதே மாதிரி யாராவது நமக்கு சாபம் விட்டிருந்தா கூட அந்த சாபங்களும் சரியாயிருமா. இப்படிப்பட்ட இந்த ஒரு வாய்ப்பை நம்ம தவற விடணுமா? கண்டிப்பாக தவற விடக்கூடாது. அதே மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னா இங்கே போய் வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். பொருட்களை நம்ம எத்தனையோ தொலைச்சிட்டு உட்காந்துருக்கோம். பொருட்கள் மட்டுமா, நம்ம மனசையும் தொலைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே தீர்வு வந்து இந்த கோவிலில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நானே இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போவேன். எனக்கும் முருகன் இந்த கோவிலுக்கான அழைப்பை கொடுத்து விட்டார் என்று நேற்றே உங்ககிட்ட நான் சொன்னேன். நம்ம சேனலில் திருப்பூர்லேருந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதாவது உங்களை வந்து நான் பார்க்கணும், நீங்கள் ஒரு தடவை திருப்பூருக்கு வருவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நான் இருக்கிற இடம் வந்து கோவில்பட்டி, அவங்க இருக்கிற இடம் திருப்பூர்.
ட்ராவலே வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகும். ஆனாலும் அவங்க என்ன பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுனால கண்டிப்பாக நானும் அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். அதனால் அந்த சகோதரிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம், நாங்கள் திருப்பூர் வாரம் ஒரு தடவை நம்ம எல்லோரும் சேர்ந்து திருமுருகன் பூண்டி போகலான்னு சொல்லியிருந்தேன். என்னைய வந்து முருகன் வந்து அழைத்து விட்டார். அதே மாதிரி முருகன் பக்தர்களான உங்களையும் ஒரு நாள் திருமுருகன் பூண்டி அழைத்தார் என்றால் அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அங்கு சிவபெருமானையும் முருகனையும் தரிசனம் செஞ்சுட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களும் முன்னேற்றமும் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.